ஒருவேளை 2021ல அதிமுக பிஜேபி கூட்டணியை சிறுபான்மை கிறிஸ்துவ மக்கள் வேண்டாம் என்று ஒதுக்க வேண்டும் என்றால் அல்லது ஒதுக்கியிருந்தால் எப்படி சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி இப்படிப்பட்ட தொகுதிகளிலே எப்படி அதிமுக பிஜேபி வேட்பாளர்கள் ஜெயித்தார்கள்? நாகர்கோவிலே அதிக கிறிஸ்தவர்கள், மற்ற இடங்களிலே சொல்ல போனால் மற்ற இடத்துல கிறிஸ்தவர்கள் வந்து நடுவுல வந்த கிறிஸ்தவர்கள், ஆனால் நாகர்கோயில் தென் மாவட்டங்கள் இருக்கிற கிறிஸ்தவர்கள் பரம்பரை பரம்பரையாய் வரக்கூடிய கிறிஸ்தவர்கள். அங்கே எப்படி ஒரு பாஜகனுடைய வேட்பாளர் அண்ணன் காந்தி அவர்கள் ஜெயித்தார்கள்? திருநெல்வேலியில் பாளையங்கோட்டை தொகுதி திருநெல்வேலி என்று சொன்னால் அங்கே தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய தென்னிந்திய கிறிஸ்துவ திருச்சபையை சார்ந்த அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறதே, அங்கே எப்படி அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஜெயித்தார்கள்? கன்னியாகுமரி கடற்கரையை பார்த்தால் மீனவ கிராமங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ரோமன் கத்தோலிக்க சமூகத்தை சார்ந்த என் உடன்பிறப்புகள் இருக்கக்கூடிய அந்த கன்னியாகுமரி தொகுதியில எப்படி எங்கள் அன்பு அண்ணன் தளவாய் சுந்தரம் அவர்கள் ஜெயித்தார்கள்? அன்றைக்கெல்லாம் அதிமுக பிஜேபி கூட்டணி தெரியவில்லையா? ஜனங்கள் ஏற்றுக்கொண்டுதானே அதை ஓட்டு அளித்தார்கள், ஜனங்கள் ஏற்றுக்கொண்டுதானே வாக்களித்தார்கள். அப்ப அதே அன்றைக்கு 2021 அவர்கள் ஏற்றுக்கொண்டது உண்மை என்றால் ஏன் 2026 ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? கட்டாயம் ஏற்றுக்கொள்வார்கள்.